வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு பிரின்ஸஸ் கட் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். கட்டிங் மட்டும் நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் நம்மகிட்ட வந்திருந்தேன், அதை வச்சு தான் கட் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ வந்து வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க் வந்து இதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ப்ளவுஸ் எப்படி இருந்து அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பார்த்துக்குவீங்க. நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எந்த மாதிரி ஒரு கண்டிஷனில், மோசமான கண்டிஷனில் இருந்தாலும் அதை வச்சு நம்ம எப்படி கட்டிங் போடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நார்மல் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு நான் வந்து பிரின்சஸ் கட் போட போகிறேன். என்னென்ன அளவுகள்லாம் எடுத்திருந்தேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இது நார்மல் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கழுத்து வந்து எப்பவும் போல் நல்லா டீப்பாக இறக்கமாக இருக்கக்கூடியது, முன்கழுத்தும் இறக்கமாக இருக்கக்கூடியது, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. கையோட அளவு மட்டும் மாற்ற வேண்டாம், இதே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதுலேயுமே நிறைய மாற்றங்கள் வந்து செய்ய வேண்டியது இருந்து நான் வந்து என்னோடய அளவுக்காக என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, மார்பு சுற்றளவு, ஷோல்டர், இடுப்பு சுற்றளவு இதில் இருக்கிறதே எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா நமக்கு போட் நெக் வைக்கிறதுனால கழுத்தோட உயரம் எந்த அளவுக்கு தேவை இருக்குமோ அது மட்டும் எடுத்திருக்கேன். ஆம்குள் ரவுண்டு கண்டிப்பாக எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் ஆம்குள் ரவுண்டு ரொம்ப பிரச்சனை இந்த ப்ளவுஸில், அதனால் ஆம்குள் ரவுண்டு வந்து எடுத்துட்டேன். அந்த அளவுகள் எல்லாமே நான் வந்து லைனிங்கில் முதல்ல நோட் பண்ணி வச்சுட்டேன் அவசரத்துக்கு. இப்போ லைனிங்கில் லேசாக மார்க்கர் வச்சு நோட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அதை வந்து நான் இன்னொரு பேப்பரில் எழுதிட்டு கட்டிங் வந்து போட்டிருக்கேன். நான் இப்போது மார்பு சுற்றளவு அளந்திருந்தேன், இடுப்பு சுற்றளவு அளக்கணும் இல்லையா, அதனால் இப்போ அளந்துட்டுருக்கேன். இடுப்பு சுற்றளவு வந்து 27 இன்ச்சும் அரையும் வந்திருக்கு, 27.5 இன்ச்சு வந்திருக்கு. இதையும் நான் வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். மற்றபடி நம்ம முதல்ல லைனிங்கில் எதை கட் பண்ண போகிறோம் அப்படின்னா, லைனிங் வந்து அந்த நீளமாக இருக்கு இல்லையா, 1.25 மீட்ரு வந்து வாங்கி கேட்டிருந்தேன், வாங்கி கொடுத்துருந்தாங்க. இப்போ நீளமாக அந்த பீஸ் இருக்குது, ரெண்டு மடிப்பாக இருக்குது. லைனிங் எப்பவுமே இப்படி தான் வரும். இப்போ நம்ம நீளமான கை கட் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பொசிஷனில் மடித்து கட் பண்ணும்போது தான் நம்மளுக்கு கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுற மாதிரியும் இருக்கும். எடுத்து தந்த கிளாத்துக்கு சரியாக போகும். இப்போ 1.25 மீட்ரு எடுத்து தந்திருக்கிறதுனால நான் இந்த மாதிரி வந்து நீள வாக்கில் மடித்து போட்டிருக்கேன். மடித்து போட்டுட்டு 4 பீஸ் இருக்கா, கீழே வந்து அந்த விளிம்பெல்லாம் கரெக்டாக இல்லை, அதனால் நிறைய ஒரு கோடு போட்டு அதை கரெக்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே அரை இன்ச்சில் ஒரு மார்க் வந்து பண்ணிவிட போகிறேன். இது வந்து நம்ம அரை இன்ச்சு கீழே மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்கான மார்க்கு தான். இதுக்கு மேலே தான் நம்ம வந்து இப்போ அளவு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, உயரம் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த உயரத்தை நம்ம அப்படியே வந்து வச்சு மார்க் பண்ணிடலாம். இப்போ ஒரு இடத்துல கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த அளவுகளே நம்ம வந்து யூஸ் பண்ணிடலாம். எங்கே சரியில்லைன்னு சொல்கிறாங்களோ அந்த இடத்துல மட்டும் நம்ம அளவுகள் வந்து எடுத்து அதை திருத்துற மாதிரி இருக்கும். இப்போ நான் அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேனே, அதுக்கு மேலே வந்து கையை இந்த மாதிரி உள்பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். சரியாக பிடிச்சிட்டு கை வந்து மேலே பஃப் தான் வச்சு தைச்சிருக்கு. அதை வந்து நான் லூஸாக விட்டுட்டு கரெக்டாக அந்த தையல் போட்டிருக்க இடத்த மட்டும் வர்ற மாதிரி சரியாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம அந்த பஃப் கையெல்லாம் தைக்கும்போது அந்த ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னாலே நமக்கு அளவுகள் வந்து சரியாக வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 11 இன்ச்சு இருந்தது. இப்போ நான் வந்து இந்த ஆம்கோல் பகுதியிலையும் மார்க் பண்ணியிருக்கேன் அதில் இருந்த மார்க்கை. அதுக்கப்புறமா ரெண்டு பக்கத்துலேயும் மொத்த உயரத்தையும் மார்க் பண்ணி விட்டுட்டேன். அந்த கையோட அடிக்கை இறக்கம் வந்து ஒரு 3.5 இன்ச்சு வந்திருந்தது. அது சரியான அளவு தான். இப்போ நம்ம எல்போ ஸ்லீவ்லாம் எடுக்கணும்னா இது கரெக்டாக தான் இருக்கும். இப்போ ஆம்கோல் ரவுண்டை நம்ம அளந்திருந்தாலே அதை வந்து ரெண்டாக பிரித்தா 7.5 வரும். 15 இன்ச்சு அளந்திருந்தேன், 7.5 வரும். 7.5லேருந்து 1 இன்ச்சை கழித்து நான் இதில் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மார்க் வந்து இந்த வளைவு போடுறதுக்காக தான். அப்போ 6.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த நம்ம ஏற்கனவே வந்து அடிக்கையில் ஒரு மார்க் பண்ணி வச்சிருந்தோம்ல அந்த மார்க் வரைக்கும் இப்படி கொண்டுட்டு வந்து வளைச்சி விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து ஆம்கோல் ரவுண்டு அளந்து பார்க்கேன். ஆம்கோல் ரவுண்டு வந்து 15 இன்ச்சு வந்துச்சு இல்லையா, அதில் நமக்கு இப்படி அளக்கும்போது அந்த மார்க் பண்ணியிருக்க இடம் வரைக்கும் 7.5 இன்ச்சு தேவைப்படும். அது இருக்குதான்னு பார்த்தேன், கரெக்டாக வந்துட்டு அப்போ சரியாக போட்டுட்டோம். ஏதாவது முன்னப்பின்ன வந்ததுன்னா நம்ம மேலே கீழே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம நார்மல் எடுத்துருக்க உயரத்தில் இருந்து மேலே ஒரு 2.5 இன்ச்சும் அகலம் ஒரு 2.5 இன்ச்சும் எடுத்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிருக்கேன். இதில் நம்ம பப்ஸ்லி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் வளைவாக வரைஞ்சி விட்டுடலாம். ஏற்கனவே நான் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக இருக்குது. கை வந்து தைச்சி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு 2.5 இன்ச்சு அளவுக்கு எடுக்கும்போது வந்து சுருக்கு ஒரு 3 சுருக்கு வர்ற மாதிரி தான் இருக்கும். இன்னும் உங்களுக்கு நிறைய சுருக்கங்கள் வேணும் அப்படின்னா இந்த 2.5 இன்ச்சை 3.5 4.5 5 அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி, எந்த கிளாத் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஏற்றி நம்ம அந்த மாதிரி பாக்ஸு போட்டு வரைஞ்சி கட் பண்ணிவிடலாம். இது வந்து ஒரு நார்மலாக தான் பஃப் இருக்கும். ஏன்னா இது வந்து போட் நெக் வச்சு தைக்க போகிறோம் இல்லையா, அப்போ வந்து ரொம்ப பஃப் இருந்தாலும் நல்லா இருக்காது, கொஞ்சம் மீடியமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல ஒரு கட் கொடுத்துருக்கேன், சென்டரில் கட் கொடுத்துருக்கேன். மொத்தமாக கையை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு, அவ்வளோதான். இனிமேல் நல்ல கிளாத்தில் தான் கட் பண்ணணும். இப்போ நான் வந்து இந்த பீஸ் வந்து இன்னொரு பக்கத்தில் இருந்ததை நேரே மடித்து போட்டிருக்கேன், அடியிலேருந்து மேலே வரைக்கும். இப்போ நமக்கு மொத்த உயரம் வந்து 14.5 இன்ச்சு இருக்குது. அது கூட 2 இன்ச்சு சேர்த்து 16.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணிவிட்டு நமக்கு மார்பு சுற்றளவு எந்த அளவுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம இப்போ கவனிக்கணும் இல்லையா. மார்பு சுற்றளவு வந்து 34 இன்ச்சு இருக்குது. அந்த 34 இன்ச்சை நம்ம 4ஆக பிரித்தோம் அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு 8.5 இன்ச்சு தேவைப்படும். அது கூடால வந்து நம்ம மறுபடியும் அந்த பாடி கொஞ்சம் லூஸு வர்றதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு சேர்க்கணும். அப்போ நான் 9 இன்ச்சு சேர்த்துக்கிட போகிறேன். அது தவிர நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு தைப்போம் இல்லையா, அதுக்காக ஒரு 1.5 இன்ச்சோ 2 இன்ச்சோ நம்மளோட தேவைக்கேற்ற மாதிரி வச்சிடலாம். நான் வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிவிட போகிறேன். அதுக்கு தகுந்தவாறு நான் அந்த துணியோட அகலத்தை வந்து மடித்து போட்டிருக்கேன். இப்போது மேலே அந்த மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டர் வந்து 15 இன்ச்சு இருந்து 15 இன்ச்சை நம்ம ரெண்டாக பிரித்து இதில் சேர்க்கும்போது 7.5 வரும். அதில் இருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி தான் நான் இதில் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் வந்து கரெக்டாக ஒரு 6.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதில் இருந்து நம்ம ஆம்கோல் உயரத்துக்கு ஒரு 6.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம்கோல் ரவுண்டு வந்து நம்மளுக்கு 15 இன்ச்சு சுற்றளவு வந்தது.
அதை ரெண்டாக பிரிக்கும்போது 7.5 இன்ச்சு வரும். அதிலிருந்து 1 இன்ச்சு மைனஸ் பண்ணி 6.5 இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி பாக்ஸ் ஆட்டு போட்டு விட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்டை செக் பண்ணி பார்க்கணும். நான் வந்து இப்போ மார்பு சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த மொதல் தெரியுது இல்லையா அந்த மார்க்கும், அதில் அந்த மார்க்கும் நம்ம ஷோல்டர்லேருந்து போடக்கூடிய வளைவு இந்த ரெண்டுமே ஒரே இடத்துல முடிகிற மாதிரி பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வளைவு போடணும். அதை நான் போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நம்மளோட நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா இது ஒரு 3.75 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம போட் நெக் வைக்கும்போது கொஞ்சம் அகலம் அதிகமாக தான் இருக்கும், இறக்கம் கம்மியாக இருக்கும். அதனால தான் ஷோல்டர் வந்து ஃபுல் எடுத்து நம்ம இதில் வந்து மார்க் பண்ணுறது. நார்மல் ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ண மாட்டோம். ஆம்கோல் ரவுண்டு வந்து மொதல் செக் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் குறைவாக இருந்தது. அதனால் இப்போ மறுபடியும் நான் வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கொஞ்சம் இறக்கி போட்டிருக்கேன். இறக்கி போட்டுட்டு மறுபடியும் இந்த ரவுண்டு வந்து லைட்டாக போட்டு செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம இந்த மார்க்கிங்குள்ளே வந்துட்டு அப்படின்னா கரெக்டாக வந்துடும். இப்போ மேலே அரை இன்ச்சு வந்து விட்டுட்டு டேப் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் போட்டிருக்க வளைவு வந்து 7.5 இன்ச்சில் வருது. நம்ம 15 இன்ச்சு வந்து ஆம்கோல் ரவுண்ட் எடுத்துக்கணும். இதில் வந்து கரெக்டாக பாதி வரணும். அப்போ தான் நமக்கு உடம்பு கரெக்டான அளவில் வந்து கிடைக்கும். நம்ம கைப்பகுதியை வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கோம்ல, அதையும் கூட இந்த மாதிரி சுருக்கெல்லாம் லைட்டாக பிடிச்சிட்டு நம்ம வரைஞ்சிருக்க இடம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு கூட செக் பண்ணி பார்த்துடலாம். அடுத்தது வந்து இடுப்பு சுற்றளவு மார்க் பண்ணணும். இடுப்பு சுற்றளவு 27.5 வருது. அதை வந்து நம்ம 4ஆல் வகுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு 6.75 விட கொஞ்சம் ஒரு 5 புள்ளி அந்த அளவுக்கு கூடுதல் வரும். அதை நம்ம அப்படியே 7ஆட்டே வச்சிடலாம். அப்போ 7 இன்ச்சு நான் வந்து அடியில் மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு நம்ம 1.5 இன்ச்சு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் விடுவோம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணி இந்த மாதிரி புள்ளிகள் வந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் இருந்து இந்த மாதிரி டேப்பை வச்சு மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து கட் பண்ணிக்கிடலாம். நம்ம மேலேயும் 1.5 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம், இடுப்பு பகுதியிலையும் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இதில் வந்து பின்னாடி ஓப்பன் வச்சு தான் தைக்க போகிறேன். நான் வந்து இந்த வீடியோவில் கட் பண்ணியிருந்த வீடியோ ஃபுல்லாக எடுத்திருந்தேன், ஸ்டிச்சிங் வீடியோவும் எடுத்திருந்தேன். இது ஒரு மொபைலில் எடுத்திருந்தேன், அது ஒரு மொபைல் எடுத்திருந்தேன். ஒரே இடத்துல ஸ்டோரேஜ் அதிகமாகும் அப்படின்ட்டு என்னோடய இன்னொரு மொபைல் பார்த்திங்கன்னா சுத்தமாக இந்த வீடியோ எடுத்து முடிச்சதுட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போதே ஃபோனே மொத்தமாக ஒன்றுமே இல்லை, எல்லாமே அழிஞ்சு போச்சு. ரீசெட்டாக பண்ணுற மாதிரி ஆகிட்டு, ஃபோட்டோ ஒரு ஃபோன் நம்பர் எதுவுமே கிடையாது. அதனால ஸ்டிச்சிங் வீடியோ வந்து என்னால் கொடுக்க முடியல. நான் கண்டிப்பாக இன்னொரு ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி மெத்தடில் இப்போல்லாம் நிறைய இது தைக்க வருது. நான் உங்களுக்கு வந்து இது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே கட்டிங் மட்டும்தான் இருக்கும், தெளிவாக பாருங்கள். கட்டிங் பார்த்தாலே ஓரளவுக்கு உங்களுக்கு எப்படி தைக்கிறது அப்படின்ட்டு தெரியும். ரொம்ப ஈஸியான வேலை தான். கட்டிங் மட்டும்தான் கொஞ்சம் பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பின்பக்கத்தை நான் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துட்டேன் இல்லையா. அடுத்தது வந்து பேப்பரை ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன். இந்த பேப்பரில் அந்த பீஸை அப்படியே எடுத்து வச்சுட்டு நம்ம அந்த ஆம்கோல் ரவுண்ட் இருக்குல்லையா, அதுலேருந்தே அப்படியே கரெக்டாக அந்த கிளாத்தோட அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடுப்பு பக்கத்துலேயும் அந்த வெளி பக்கத்தில் நான் அப்படியே அந்த கிளாத் எந்த அளவுக்கு இருக்கோ சுற்றி மார்க் பண்ணிக்கிட போகிறேன்.
இப்போ நம்ம இப்படியே கட் பண்ணக்கூடாது முன்பகுதிக்கு. அதனால தான் நான் வந்து பேப்பர் கட்டிங் போட்டிருக்கேன். லைனிங்கில் முதலே நம்ம இந்த மாதிரி வரைஞ்சி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா லைனிங் வந்து ரொம்ப வேஸ்ட்டாக போகும், கட்டிங் வந்து நம்ம மாற்றுறதுனால. அதனால் நான் இந்த மாதிரி நல்லா தெளிவாக மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது வந்து இதுக்குள்ளே நமக்கு முன் பக்கத்துக்கு டாட்டெல்லாம் எப்படி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம மார்க் பண்ணி எடுத்து வச்சாச்சு இல்லையா? ஷோல்டரும் எப்பவும் போல் இருக்குது. நம்ம வந்து முன்கழுத்துக்கும் பின்கழுத்துக்கும் ஒரே அகலம் தான் எடுப்போம். அப்போ நம்ம ஏற்கனவே 3.75 இன்ச்சு அகலம் எடுத்திருந்தோம், கழுத்தோட அகலம். அதை இந்த இடத்துல வந்து அளந்துட்டு மார்க் பண்ணிட போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு சின்ன சந்தேகமாக இருக்குதுன்னா அங்கங்கே கொஞ்சம் அளந்துக்கிடுங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. நெக்கோட உயரம் வந்து 4 இன்ச்சு, அதுலேயே 4 இன்ச்சு தான் எடுத்திருந்தேன். இப்போ முன் பக்கத்தில் உள்ள பீஸ்லேயே 4 இன்ச்சு தான் எடுக்கேன். இப்போ இல்லை பாக்ஸ் வந்து வரைஞ்சி விட்டுட்டு நெக்கோட ரவுண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப இறக்கி மார்க் பண்ணிடக்கூடாது. ஒரு 1.25 இன்ச்சு வரைக்கும் நம்ம வந்து இந்த இடத்துல புள்ளி வச்சுட்டு அப்படியே வந்து லைட்டாக வளைவாக கொடுக்கலாம். ஏன்னா இது போட் நெக் அப்படிங்கிறதுனால ரொம்ப அகலமாக எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து நான் வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போது நம்மளுக்கு இனிமே தான் அந்த டாட்டோட உயரம் எல்லாம் மார்க் பண்ணணும். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். ஷோல்டர்லேருந்து அந்த டாட் உயரம் எந்த இடத்துல வருதோ அதில் வந்து ஒரு மார்க் பண்ணிட போகிறேன். இப்போ அளவு ப்ளவுஸ் இல்லைனாலும் நம்ம வந்து உடம்புலேயே இந்த அளவுகள் வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ அப்படியே பிடிச்சிட்டு டாட்டோட உயரத்தையும் லேசாக மார்க் பண்ணியிருக்கேன். மேலே ஒரு புள்ளி வச்சு விட்ருக்கேன். இது டாட்டோட உயரம். டாட்டோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு அளவுக்கு எடுத்தால் போதும். ஒவ்வொரு இன்ச்சுனா மொத்தமாக 2 இன்ச்சு அகலம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது வந்து காலேஜ் போகிற சின்ன பிள்ளை தான், ரொம்ப பெரிய ஆளெல்லாம் இல்லை. அவங்கவுங்க பாடி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்த அகலத்தை வந்து எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம அந்த மார்போட உயரம் வந்து கீழே முடிகிற இடத்துல மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதில் வந்து ஒரு கோடு போட்டிருக்கேன். அந்த உயரத்துலேயும் ஒரு கோடு போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை நேரே கோடு போட்டுட்டு இதிலேருந்து ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு இன்ச்சுக்கு புள்ளி வச்சு இதை அப்படியே வந்து கிராஸாக மேலே நம்ம டாட் பிடிப்போம்லே அப்படியே வந்து வரைஞ்சி விட்டுக்கிட்ட போகிறேன். இப்போ மெயின் டாட் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. அதே மாதிரி அந்த கீழே அடிப்பகுதி வரைக்குமே இந்த டாட்டோட அகலத்தை அப்படியே மார்க் பண்ணி நேரே கீழே வரைக்கும் கோடு போட்டு விட்டுறலாம். ஏன்னா இது நம்ம எக்ஸ்ட்ரா பட்டியெல்லாம் வச்சு தைக்க போகிறது இல்லை, இதுலேயே நம்ம தைக்க போகிறோம். அதனால நான் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இனி வந்து நம்ம ஆம்கோல் ரவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு டாட் பிடிப்போம் பாருங்க. அதை இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு நம்ம வந்து இப்படி கொஞ்சம் கிராஸாக இந்த டாட்டோட வரைக்கும் ஒட்டுற மாதிரி இப்படி பார்த்து பிடிக்கலாம். ரொம்ப வெளிலேயும் போகக்கூடாது டாட்டு, ரொம்ப மேலேயும் வரக்கூடாது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் கரெக்டான பொசிஷன் பார்த்து இந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு நான் அப்படி அகலமாக மார்க் பண்ணி விட்டுருக்கேன் ஆம்கோல் பகுதியில். கீழே வந்து 1 இன்ச்சு அளவுக்கு ரெண்டு பக்கமும் டாட்டோட அகலம் எடுத்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.75 இன்ச்சு உயரம் இருக்கும் அந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோந்தான். இப்போ நம்ம கட்டிங் எல்லாமே போட்டாச்சு.
இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இடுப்பு சுற்றளவு வந்து கொஞ்சம் செக் பண்ணலாம். இடுப்பு சுற்றளவு நம்மளுக்கு 27.5 இன்ச்சு நாலாக பிரிக்கும் போது ஒரு பக்கத்துக்கு ஒரு 6.75 கூட கொஞ்சமும் அதிகமாக வருது. நான் 7 இன்ச்சை மார்க் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ நம்மளுக்கு இந்த டாட்டுக்கு முன்னே இருக்கக்கூடிய அளவு வந்து ஒரு 2.5 இன்ச்சு அகலம் இருக்குது. அடுத்து அந்த டாட்டு வந்து நம்ம வரைஞ்சி விட்டுருக்கோம் பாருங்கள், அதுக்கு வெளியில் வந்து நம்மளுக்கு ஒரு 4.5 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னுமே ஒரு 1.5 இன்ச்சு அளவு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வெளி பக்கத்தில் நம்ம வந்து மார்க் பண்ணி விட்டுடலாம். நம்ம எப்போவுமே வந்து மார்க்கிங் வந்து பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணுறதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ நான் வந்து 1.5 இன்ச்சில் கூடுதல் தான் கொஞ்சம் மார்க் பண்ணி வெளியில் விட்டுருக்கேன். கடைசியில் நம்ம ரெண்டு கிளாத்துமே வச்சு ஜாயின் பண்ணும்போது இந்த அளவுகள் வந்து எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இப்போ மார்க் எல்லாமே பண்ணி முடித்ததுக்கப்புறமா இப்போ சுற்றி நம்ம மார்க் பண்ணியிருக்கக்கூடிய கட்டிங் வரக்கூடிய இடங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணிடலாம். நெக்கு வந்து கட் பண்ணியாச்சு. ஆம்கோல் ரவுண்ட் கட் பண்ணி இடுப்பு பகுதியில் எல்லாமே உயரம் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்குள்ளே ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு கொஞ்சமாக நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்பலாம் நம்ம வந்து கைக்குழி கட் பண்ணணும் அப்படின்ட்டு எந்த அவசியமும் இல்லை. இந்த அளவுக்கு கட் பண்ணாலுமே போதும். இனி வந்து நம்ம கீழே பட்டி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ண தேவையில்லைல்ல. இந்த டாட் வந்து மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், இந்த இடத்துல அதே பொசிஷனுக்கு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் ஆம்குள் பகுதி வரைக்கும் அப்படியே கட் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த ஆம்குள் பகுதியில் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, இதை வந்து அப்படி லைட்டாக கிராஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இது பேப்பரில் அப்படிங்கும்போது கொஞ்சம் கட் பண்ணதுக்கு இப்படி வழி வழி போகிற மாதிரி இருக்குது. இதை வச்சு நம்ம அடுத்தது கிளாத்தில் கட் பண்ண போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒவ்வொரு மாதிரி கட் பண்ண வேணும் இல்லையா, அதனால் இது பேப்பரில் கட்டிங் போட்டு அளவுகள் வந்து எக்ஸ்ட்ரா கட் பண்ணும்போது இன்னுமே வந்து நல்லா வரும். இப்போ டாட் வந்து இந்த பக்கத்துலேயே நான் வந்து 1 இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதையும் கட் பண்ணிக்கிட போகிறேன். நம்ம வந்து கொஞ்சம் டாட்டு சின்னதாக வேணும்னா இந்த மாதிரி கூட கட் பண்ணி ஜாயின் பண்ணி பார்க்கலாம். ஆனால் நான் வந்து இந்த வெளிப்பக்கத்துலேயும் உள் பக்கத்துலேயும் ஒவ்வொரு இன்ச்சு விட்டோம் இல்லையா, அதையெல்லாம் சேர்த்து தான் நான் வந்து கட் பண்ண போகிறேன். நான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு வச்சு காமிச்சிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது டாட் வந்து இன்னுமே நல்லா கொஞ்சம் எடுப்பாக தெரிகிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு எடுப்பாக வேண்டாம் அப்படிங்கிறவங்க வந்து அந்த அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கூட கட் பண்ணிடலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது வந்து நமக்கு லைனிங் வந்து கொஞ்சம் தான் இருக்குது, அங்கங்கே கொஞ்சம் குறைவாகவும் கூடுதலாகவும் இருக்குது. அதனால் நமக்கு எந்தெந்த இடத்துல தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம சென்டர்லேருந்து கட் பண்ணி எடுத்து அந்த மடிப்பு பகுதி இருக்கு இல்லையா, அதை வந்து மடிப்பு பகுதி வர்ற மாதிரியே வந்து வச்சுட்டு மேலே மார்க் பண்ணியிருக்கேன். கழுத்து, ஷோல்டர், ஆம்கோல் எல்லாமே கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு.
மார்க் பண்ணிவிட்டு இனிமேல் நம்ம வந்து தையலுக்கான அளவு ஒரு சில இடங்களில் விடணும் இல்லையா, அந்த அளவையும் நம்ம மார்க் பண்ணிட போகிறேன். இப்போ சுற்றி மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த பேப்பர் அப்படியே எடுத்துடலாம். நம்ம அந்த டாட் பகுதியில் கட் பண்ணோம் இல்லையா, இதில் வந்து மறுபடியும் நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்து தேவை இருக்குது. அதனால் காலிஞ்ச அளவுக்கு நம்ம பிடிச்ச தைப்போமோ அந்த கிளாத்தை இதில் வெளிப்பகுதியில் மறுபடியும் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த மார்க் பண்ணியிருந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நெக்கும் இருக்கட்டும், ஷோல்டர், ஆம்கோல் எல்லாமே நமக்கு அந்த மார்க்கிங் பண்ணியிருந்தோம் இல்லையா பேப்பரை வச்சு, அதிலேயே அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ரா அளவுகள் வந்து தேவையில்லை. இப்போ ஒரு பீஸ் கட் பண்ணியாச்சு. இது இந்த சென்டரில் வரக்கூடிய பீஸ் கண்டிப்பாக மடிப்பு பார்த்து கட் பண்ணுங்கள். அடுத்தது நம்மளுக்கு அந்த சென்டருக்கு வெளியில் கட் பண்ணோம் இல்லையா, இடுப்பு பகுதியில் வரக்கூடிய கிளாத்து, அதை வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி எங்கேயாவது ஒரு பக்கத்தில் கிளாத் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு கட் பண்ணிடலாம். அதே மாதிரி தான் இதுலேயும் எல்லா இடங்கள்லையுமே சுற்றி நான் வந்து கரெக்டாக வச்சுட்டு மார்க் பண்ணிவிட போகிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கு அந்த டாட்டெல்லாம் கட் பண்ணி எடுத்தோம் பாருங்க, அந்த இடத்துல மட்டும் முதல்ல நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி மார்க்கிங் வந்து கொஞ்சம் அதிகமாக பண்ணிவிட்டு கட் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள் நான் எந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணுறேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி இந்த டாட் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, இந்த இடங்கள்ல தான் எந்த மாதிரி பொசிஷன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியே ஒரு காலிஞ்சளவு எக்ஸ்ட்ரா வரைஞ்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம இந்த கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கட் பண்ணியிருக்க இடத்த வந்து அப்படியே நம்ம வச்சு பிடிச்சி தைக்க போகிறோம். அந்த மாதிரி தைக்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த டாட்டோட அமைப்பு அப்படியே இதில் வந்துடும். எக்ஸ்ட்ரா நம்ம தனியாக டாட் பிடிக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. ரொம்ப நீட்டாக இருக்கும். நான் வந்து தைக்கிற வீடியோ வந்து ரொம்ப கிளியராக சூப்பராக எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் மிஸ் ஆகிட்டு என்னமோ ஒன்றுமே பண்ண முடியாது. ஒருவேளை நம்ம டெலிட் ஆகியிருந்தால் கூட எடுத்துக்கிடலாம். இப்போ மொத்தமாக ஃபோனே ரீசெட் பண்ணுற மாதிரி ஆகிட்டா, அதனால அந்த வீடியோ எடுக்க முடியாது. நான் இன்னொரு வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் வீடியோ கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். இப்போ நம்மளுக்கு வந்து முன்பகுதி பின்பகுதி எல்லாமே மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பின்பகுதியில் வந்து நான் ஏற்கனவே இந்த கழுத்தை வந்து கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். அதனால் இப்போ கட் பண்ணி இதே எடுத்துக்கிட போகிறேன். கை வந்து கட் பண்ணியாச்சு. முன்பகுதி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இதில் வந்து இந்த பின்பகுதி ஓப்பன் இல்லாமல் தான் நான் இப்போ கட் பண்ணி வச்சுருக்கேன். இது லைனிங் எல்லாம் நல்ல கிளாத்தில் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் வந்து பிரித்து விட்டுட்டு ஊக்குப்பட்டி வீப்பட்டி எல்லாமே வச்சு தைச்சிருந்தேன். கடைசியில் நான் அந்த ப்ளவுஸ் எப்படி தைச்சிருக்கேன் அப்படிங்கிற வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவிலே கடைசியில் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்கள். அடுத்தது நல்ல கிளாத்தில் நம்ம கைப்பகுதி, முன் பீஸு, பின் பீஸு எல்லாத்தையுமே கட் பண்ணி கரெக்டாக எடுத்து வச்சுக்கிடுவோம். அதுக்கப்புறமா சுற்றி மொத்தமாக ஒரு ஜாயிண்ட் தையல் போடணும். கையோட உயரத்தை வந்து மடித்து திருப்பி அப்படி அதில் ஒரு தையல் போட்டு ஜாயின் பண்ணி எடுத்து வச்சிடணும். முன்பக்கம் பின்பக்கம் எல்லாமே வந்து கழுத்தை மட்டும் அப்படியே அடித்து திருப்பிட்டு நம்ம சுற்றியும் ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டு எல்லாம் எடுத்து வச்சிடலாம். ரொம்ப அழகாக தைச்சிருந்தேங்க ப்ளவுஸ், உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்து. ஆனால் வீடியோ தான் எனக்கு கொடுக்க முடியலை, அந்த ஒரே ஒரு பிரச்சனை தான். இந்த வீடியோ இல்லைன்னா என்ன, கண்டிப்பாக நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். அதை வந்து பார்த்தா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
தைக்கிறது ரொம்பவே ஈஸி தான். எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்துடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த பட்டிக்கெல்லாம் அந்த டாட்டெல்லாம் வரக்கூடிய இடத்துல கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு கட் பண்ணியிருந்தோம். அந்தளவுக்கு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்து இருக்கக்கூடிய இடத்த அப்படி நம்ம வந்து முன்பக்கம் பின்பக்கம் கரெக்டாக ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா பட்டி ரொம்பவே கரெக்டாக வந்துடும். அடுத்தது நம்ம அந்த கிளாத் எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் எல்லா பீஸையும் கட் பண்ணி எடுத்துச்சு. நான் தச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு இதில் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த முன்பகுதி பாருங்கள், அந்த டாட் எல்லாமே பிடிக்கக்கூடிய நல்லா ஷார்ப்பாக அழகாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கிளாத்தை பொறுத்து இந்த மாதிரி வரும். நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் திக்கான கிளாத்தெல்லாம் எடுக்கும்போது உள்ள பஞ்சு வச்சு தைச்சது போலவே ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து நார்மலாக தான் தைச்சிருக்கேன். திக்கான கிளாத் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி இருக்குது. இப்போ முன்பகுதி இப்படி இருக்குது, பின்பகுதி பார்த்திங்கன்னா ஓப்பன் வர்ற மாதிரி இருக்குது. போட் நெக்லாம் நம்ம இந்த மாதிரி தைக்கும்போது அந்த காலேஜ் போகிற பிள்ளைங்கள்லாம் ரொம்ப விரும்பி யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் இப்போ இதான் கேட்டு தைச்சி வாங்கிட்டு போகிறாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வரக்கூடிய வீடியோக்களில் யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை அப்லோட் பண்ணுறேன். என்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. அவ்வளோதான். அந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.